ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இன்று ஆடி 18. இன்று ஆடி 18ஆம் பெருக்கில் உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் உன் வீட்டுக் கதவை அதிர்ஷ்டம் என்று தட்டப் போகிறது தங்கமே. மகிழ்ச்சியோடு கேள். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு, உன் அன்னையின் உண்மை வாக்கு, அருள் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். செல்வமே, விவேகத்தை கடைபிடித்து வாழ்க்கையை பரிபாலனம் செய். தெய்வ பக்தியோடு நீதிக்கு கட்பட்டு தியானம் மூலம் மனதை உடலின் மோகத்தின் மீதிருந்து திருப்பி இந்த வாராகி தாயை நோக்கு. காட்டு தீ போல கொழுந்து விட்டெறியும் உன் மனதை சாந்தமாக்கு தங்கமே. அதில் இந்த தாய் உட்கார்ந்த பின்னரே எல்லாம் இதமாக மாறும். செல்வமே, குழம்பிய மனதில் உன் வாராகி தாய் குடியிருப்பதில்லை. அவ நம்பிக்கை உன் இதயத்திலிருந்து என்னை வெளியேற்றும் கருவியாக செயல்படுகிறது. நீ உடனடியாக என்னுடைய ஆலயத்திற்கு வா. என் நாமத்தை பக்தியோடு ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி, என் அன்னையே போற்றி என்று உள்ளம் உருகிச் சொல். வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய் தங்கமே, அது போதும். அவையெல்லாம் உன் பாவ கண்மாய்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். பின் பார் தங்கமே, இனி பார் தங்கமே, உன் வாழ்வில் உன் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடைய போகும். நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். இன்று ஆடி 18 உன் வீட்டில் செல்வம் கொளிக்கப் போகிறது. பண மழை பொழியப் போகிறது. பணம் பெருகப் போகிறது. யாருக்கும் அதிர்ஷ்டம் சுலபமாக கிடைக்காது. என் பிள்ளை, நீ எப்படி என்னை வணங்குகிறாய் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பம் அல்ல தங்கமே. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை நீக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். துன்பம் கூட அத்தகையதுதான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்றுதான் இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவ கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று தங்கமே. அவர்களே உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை மாற்றி அமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு. அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள்? என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் ஆறுதலாக நான் இருக்கிறேன் என வந்து எட்டி பூக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்ஷ்டம்தான்.
அதுதான் பணமழை பொழியப் போகிறது. பணம் உன் வீட்டில் பெருகப் போகிறது. பார், பொறுத்திருந்து பார். ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சி, திறமைகள், துன்பங்கள், அவமானங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது. உண்மைதானே? ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். உண்மையான செல்வம் அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். உண்மையான உறவு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அது என் பிள்ளைக்கு என்று கிடைக்கப் போகிறது. எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கை தான் உனக்கு அதிர்ஷ்டம்தான். இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம்தான். இனி நல்லதே நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மையாக நிச்சயமாக நடக்கும். அழகாக பூத்து குலுங்கும் அன்ன மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் வீசப்போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் திகைத்து நிற்கப் போகிறார்கள். நீ உயர்ந்து நிற்பதை பார்த்து அசந்து விடுவார்கள். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. செல்வமே, இந்த உலகத்தில் நீ எது மாறினாலும் நகன்றாலும் இந்த வாராகித்தாய் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து தூர எரியப் போகிறாய். அதனால் வெற்றி அடையப் போகிறாய். இந்த வாராகித்தாய் அடைய வைப்பேன். நான் ஒன்று மட்டும் சொல்லட்டுமா தங்கமே? உன் பிரச்சனைக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை தங்கமே. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பினை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, உன் வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்து கொண்டிருக்கிறது. இனி அப்படி நடக்காது. வழி செய்து விட்டது. இனி அப்படி நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நிற்கப் போகிறாய். உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக இந்த சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து என் பிள்ளை சாதிக்கப் போகிறாய். உச்சத்தை அடையப் போகிறாய். உன்னை இழந்தவர்கள் பிரமிப்பார்கள் உன்னை பார்த்து. உன்னை கைவிட்டவர்கள் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். உன்னிடம் இருந்த அனைத்தையும் கறந்தவர்கள் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டி கொள்ளலாம் என நினைப்பார்கள், நினைக்கப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார் என் அதிசயத்தையும் அற்புதத்தையும். தெய்வமே, செல்வமே, என் அன்னையே, நீ எனக்கு சுற்றிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்கிறாயே தாயே, நன்றி தாயே என்று என்னிடம் கைகூப்பி வணங்குவாய்.
கண்மணியே, ஒருவருக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறியிருக்கும். அது மாதிரி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் மட்டும் அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாததுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறு செய்யாதது போல்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் இந்த வாராகி தாய் என்று மனதார நம்பி ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே, ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே, ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே என்று 5 முறை கூறி விளக்கேற்று. என்று ஆடி 18 நம்பி வழிபாடு செய்துவிட யாரையும் கைவிட்டது கிடையாது இந்த தாய். வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். வேண்டாம், மனநிறைவோடு இன்று விளக்கேற்று என்னை நம்பி வழிபாடு செய். உன் வீட்டில் பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டும். அதற்குரிய தீர்வு கிடைத்துவிடும். பணப்பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைத்துவிடும். கஷ்டத்துக்குரிய நிவர்த்தி கிடைத்துவிடும். பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைத்துவிடும். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இனி உனக்கு எந்த விதமான குழப்பம் நிலை வேண்டாம், குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தையும் இந்த அன்னையிடம் விட்டுவிடு. இனிமேல் நல்ல காலம்தான் உனக்கு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன் தீராத பிரச்சனை திக்கு தெரியாமல் போய்விடப் போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. இன்றைய நாள் உனக்கு இனிமையான நாள், செல்வங்களை தரும் நாள், பணத்தை தரும் நாள், பிரச்சனையை தீர்க்கும் நாள். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.